இல்லை, இங்கே இருக்கிறவங்க தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கன்னு சொல்லலாம், கரெக்டு. வெளியிலேருந்து வர்றவங்கள வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாதுல்ல. இங்கே இருக்க தமிழர்களும் மாற்று மாநிலங்களுக்கெல்லாம் போகிறாங்க.
அப்ப அப்ப இங்க இருக்கிறவங்களுக்காக இந்த அரசு குரல் கொடுக்காது.
இல்லை இல்லை, அதுதான் சொல்கிறேன், அப்படி குரல் கொடுக்கலாம், அப்ப அப்படி நீங்கள் கேட்கலாம்.
அப்படி அப்படி என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்கிறேன் சார்.
அவங்கள பண்ண வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாதுல்ல.
நீங்க நீங்க தெலுங்கானா எடுத்துக்கோங்க, ஆந்திரா எடுத்துக்கோங்க, அங்கு வந்து அங்க இருப்பவர்களுக்கு தானே எழுபத்தஞ்சு சதவீதம் முன்னுரிமை கொடுக்கணும். தனியார் துறையில கூட அந்த ஒரு சட்டத்தை தமிழ்நாட்டுல திமுக நிறைவேற்றுமா? அப்புறம் என்ன சார் தமிழ்நாட்டை பாதுகாக்க போறீங்க? நீர் ஆதாரத்தை பாதுகாக்கிறீங்களா?
இல்லை, இது திமுகன்னு மட்டும் எடுத்துக்கிறதா, திராவிட கட்சிகள்னு எடுத்துக்கிறது?
நீங்க எல்லாம் எந்த ஆளுங்கட்சி வந்தாலும் சரி, இந்த மண் இது தமிழ் மண், தமிழ் வளர்ச்சி, பிற மாநிலத்தவங்க வரட்டும், ஆனால் முழுமையாக அவர்கள் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்கன்னா தமிழ்நாடு அரசாங்கம் நடத்துற பள்ளிக்கூடத்தை இருநூறு பள்ளிக்கூடத்தை மூடுறீங்கன்னா அப்ப என்ன நோக்கம்? காமராஜர் ஓராசிரியர் பள்ளின்னு கொண்டு வந்தாரு, மூதறிஞர் ராஜாஜி ஹிந்தி படிங்கன்னாரு. அப்ப எல்லா இடத்திலையும் கல்வியினால் தான் தமிழ்நாடு வளர்ந்திருக்குது. திராவிட கட்சியினுடைய இன்னைக்கு இருக்கிற திராவிட கட்சிகளின் போது நான் அவ்வளவு எனக்கு நம்பிக்கையெல்லாம் இல்லை. அதை காங்கிரஸ் கட்சிக்கு பிறகு திராவிட கட்சிகள் அந்த அதே ஓடுதளத்துல ஓடிச்சு. அதனால இன்னைக்கு உலகம் முழுவதும் நாம் அதுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் ஒரு காரணம், அம்மையார் ஜெயலலிதா அறுபத்தி ஒன்பது சதவீதம் ஒரு காரணம். எல்லா அதிகமான பொறியியல் கல்லூரிகளை கொண்டு வந்து திறந்து வச்சது புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். ஐம்பது சதவீதத்துக்கு மேல வேலை வாய்ப்பு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்க இந்திரா சகானி வழக்குல. அதுக்கு முன்னாடி Karnataka வில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் இருந்தது, ஆனால் அது இன்றைக்கு இல்லை. ஆனால் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு இன்னைக்கும் நம்ம ஒன்பதாவது அட்டவணையில உச்சநீதிமன்ற அல்லது கேபினெட் அமைச்சர்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பள இது பண்ற பாதுகாப்புல சேர்த்து சேர்த்து இருக்காங்க அன்றைக்கே ஐயா பி வி நரசிம்மராவ் பிரதமராக இருந்த போது. ஆகையினால அப்படி இந்த இனத்திற்காக பாடுபட்டு வளர்த்து ஐயா காமராஜர் அவர்கள் இருந்த காலகட்டத்தில் கட்டிய அணைகள் தான் இன்று வரை தமிழ்நாட்டுக்கு ஜீவாதாரமாவே இருக்குது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் எத்தனை அணைகள் கட்டினாங்க சொல்ல சொல்லுங்க.